ஐ.எம்.எப் පස්වෙනි වාරිකය අද හෙටම என்பதாக தலைப்பிடுவார். எனவே நான்காவது கட்டத்திற்கு நான்காம் கட்ட மீளாய்வு பேச்சுவார்த்தைகள் இப்போது வெற்றிகரமாக ஐ.எம்.எப் குழுவால் இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. எனவே அதன் அடிப்படையில் இந்த ஐந்தாம் கட்ட பணம் அல்லது ஐந்தாம் கட்ட அந்த உதவி கிடைக்கப்பெற போகிறது இலங்கைக்கு என்பதும் இங்கே முக்கியமான செய்தியாக இன்றைய லங்காதீப பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டம் குறித்து நான்காவது கட்ட மீளாய்வு தொடர்பில் சர்வதேச நாணய நிதிய அதிகாரிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையே உத்தியோக மட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. அதன்படி இந்த இணக்கப்பாடு சர்வதேச நாணய நிதியத்தின் இயக்குநர் சபை ஒப்புதல் அளித்த பின்னர் இலங்கைக்கு 334 மில்லியன் டாலர் நிதி விடுவிக்கப்படும் என்பதாக அந்த செய்தியும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது குறித்தும் நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். கொழும்பிலும் வாஷிங்டனிலும் இடம்பெற்ற இருதரப்பு கலந்துரையாடல்கள் மற்றும் மீளாய்வை அடுத்து எட்டப்பட்டிருக்கும் இந்த இணக்கப்பாடு தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான செயற்திட்ட பணிப்பாளர் எவான் பபஜோர் ஜியோ வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் மேலும் சில விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. சர்வதேச நாணய நிதியத்துக்கும் இலங்கைக்கும் இடையில் எட்டப்பட்டிருக்கும் இந்த உத்தியோகத்தர் மட்ட இணக்கப்பாட்டுக்கு நாணய நிதிய இயக்குநர் சபை ஒப்புதலளிக்க வேண்டும். செலவை ஈடு செய்யக்கூடியவாறான மின் கட்டண நிர்ணயத்துடனான தொடர்புடைய தேவைப்பாடுகளை நடைமுறைப்படுத்தல் மற்றும் பூரணப்படுத்தப்பட்ட நிதியியல் உத்தரவாத மீளாய்வு ஆகியவற்றின் அடிப்படையிலேயே இந்த ஒப்புதல் வழங்கப்படவிருக்கின்றது. எனவே அதன்படி இயக்குநர் சபையின் ஒப்புதலை அடுத்து இலங்கைக்கு 344 மில்லியன் டாலர் நிதி விடுவிக்கப்படும். இதன் மூலம் இதுவரையில் இச்செயற்திட்டத்தின் ஊடாக இலங்கைக்கு வழங்கப்பட்ட மொத்த நிதி 1722 மில்லியன் டாலர்களாக உயர்வடையும் என்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இலங்கையால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் செயற்திறன் மிக்க மறுசீரமைப்புகள் ஆக்கப்பூர்வமான பெறுபேறுகளை தர ஆரம்பித்துள்ளன. குறிப்பாக கடந்த ஆண்டு பொருளாதார வளர்ச்சியானது 5% பதிவானமை பெரிதும் வரவேற்கத்தக்கது. இவ்வாண்டு மார்ச் மாத இறுதியில் மொத்த உள்நாட்டு கையிருப்பின் பெறுமதி 6.5 பில்லியன் டாலராக உயர்வடைந்திருக்கிறது. செயற்திறன் மிக்க நிதியியல் மறுசீரமைப்புகளால் பொது நிதி நிலவரம் வலுவடைந்திருக்கிறது. எனவே இந்த இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயல்முறை பூர்த்தியடையும் தருவாயில் இருக்கின்றது. அண்மையில் பதிவான வெளியக அழுத்தங்கள் மற்றும் நிலைமாற்றம் அடைந்து வரும் போக்குகள் மீட்சி அடைந்து வரும் இலங்கையின் பொருளாதாரத்தில் நிலையற்ற தன்மையை தோற்றுவித்துள்ளன. இந்த உலகளாவிய நிலையற்ற தன்மையை எதிர்கொள்வதற்கு நிலையான வருமான திரட்சியும் வரவு செலவு திட்டத்தின் செயற்திறன் மிக்க அமலாக்கமும் இன்றியமையாதவையாகும். எனவே அதே போன்று நிதியியல் அழுத்தங்களை குறைப்பதற்கும் பொருத்தமான மின்சார உட்கட்டமைப்பு முதலீடுகளை சாத்தியமாக்குவதற்கும் செலவினங்களை ஈடு செய்யக்கூடிய மின் கட்டண நிர்ணய முறை மிக அத்தியாவசியமாகும். தற்போதைய நிலையற்ற சூழலில் வறிய மற்றும் நலிவுற்ற சமூக பிரிவினரை பாதுகாக்க வேண்டிய மிக முக்கியமான கடப்பாடு அரசாங்கத்துக்குண்டு. அதன்படி சமூக பாதுகாப்பு செயற்திட்டங்களின் வினைத்திறனை உள்ளடக்கத்தையும் விரிவுபடுத்துவதற்கு தொடர்ந்தும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருக்கிறது.